ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு 4 இடங்கள். இங்கே நீங்கள் எங்கேயாவது தப்பு பண்ணீங்க, மொத்தமாக காணாமல் போயிடும். பொதுவாக சொல்லுவாங்க, உங்களோட ஆசை உங்களோட பயம் மற்றவங்களுக்கு காசாக மாறி உங்கள் காசு மற்றவங்களுக்கு போயிடும். அதனால் ஃபார் எக்ஸாம்பிள் ஆசை, எங்கள் அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவார், மது மாது சூது, இந்த 3 விஷயங்களில் எவன் போய் மாட்டுறானோ வாழ்க்கையில் அவங்களாம் உருப்பிட்டதாக சரித்திரமே இல்லை. அவங்க சம்பாரிச்ச ஹார்ட் அண்ட் மணி மற்றவங்களுக்கு மாறி போயிடும்னுவார். அதனால் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு இடம் மது மாது சூது. இதில் நம்ம போய் மாட்டவே கூடாது. உங்களோட ஆசை மற்றவங்களுக்கு காசாக போயிடும். ரெண்டாவது my dear friends, எந்த இடத்துலையும் நீங்கள் சட்ட ரீதியான பிரச்சனைகளில் போய் மாட்டவே கூடாது. நீங்கள் அப்படி போய் மாட்டிக்கினீங்கன்னா சுதந்திரம் அப்படின்றத உண்மையாகவே நீங்கள் அங்கே தான் போய் ஃபீல் பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வாரம் ஜெயிலில் இருந்து பாருங்கள், இன்றைக்கி நம்ம எவ்வளோ வாழ்க்கையில் சுதந்திரமாக இருக்குன்றதை நீங்கள் அப்போ தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு நாள் வீட்டுக்குள்ளே இருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுதந்திரன்ற மீனிங்கை உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். அதனால் சட்ட ரீதியாக போய் நம்ம மாட்டிக்கூடாது. உங்களோட ஹார்ட் அண்ட் மணி மற்றவங்களுக்கு லாவிஷாக போயிடும். அடுத்தது my dear friends, hospitals. இங்கே தான் பயம். நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகவே கூடாது. எப்போ மைதானத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்கலையோ அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் நிறைய டைம் கொடுக்க வேண்டிய காலம் வந்துடணும். அதனால் ஹாஸ்பிட்டல் பக்கம் தயவு செய்து போகக்கூடிய நிலைமை உருவாக்காதீங்க. உங்களோட பயம், உங்கள் ஹார்ட் அண்ட் மணி மொத்தமாக ஹாஸ்பிட்டலுக்கு சுற்றி அது வைக்கிற மாதிரி ஆகிடும். அதே நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக சாகக்கூடாது. செத்து போனவங்க எல்லாம் உயிரோடு திரும்பி வரந்தா கேட்டால் ஒரே விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, பல தப்பு பண்ணிட்டேன், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்தா இதெல்லாம் கரெக்ட் பண்ணிப்பேன். அதனால் சீக்கிரமாக நம்ம சாகவே கூடாது. அப்படி சாகக்கூடிய நிலமை யாருக்கும் வரக்கூடாது. அதை நம்மளாக உருவாக்கிக்கக்கூடாது. இந்த 3-4 விஷயங்களை உஷாராக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் டூப்பராக செட்டில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.